ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. என் அன்பின் சேர்மன் அருணாச்சல சுவாமி உறவுகளே. உன் இல்லம் தேடி நானே வந்துவிட்டேன். இன்றிலிருந்து நான் உன்னை காப்பேன். என் குழந்தையே, உன் வழிகள் எவ்வளவு இருந்தால் என்ன? அந்த வழிகள் என் அனுமதியில்லாமல் உன்னிடம் எப்படி நெருங்கும்? என்னிடமிருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. உன் மனதில் இருப்பவன் நான். உன் செயல்கள் அனைத்தையும் நான் அறிவேன். மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு நூறு மடங்கு நல்லது நடக்கும். அதற்காக பயனை எதிர்பார்த்து உதவி செய்யாதே. உன் மனம் சஞ்சலம் அடைகிறது, அதை நேர்முகப்படுத்து. உன் கஷ்டங்களும் துயரங்களும் முடிவடையும் நாள் வந்துவிட்டது. மனிதனுக்கு சொத்து என்பது நிம்மதியும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மனநிறைவும்தான். இந்த மண்ணில் மற்ற உயிருக்கும் மதிப்பையும் உதவியும் செய்து வாழ்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று நல்ல பெயரை அடைகின்றான். அவர்களுடைய ஆத்மா என் பாதத்தில் சரணடையும். பிறகு பர உயிருக்கு உதவி செய், இல்லாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஒரு உயிருக்கும் மரியாதையும் மதிப்பையும் நீ கொடுத்தால் உன் வாழ்வில் அமைதியையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் அடைகிறாய். இதை நான் உன்னிடம் சொல்ல காரணம், நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பதை உணராமல் நீ ஓடிக்கொண்டு இருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை, உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நீ பயணம் செய். என் குழந்தை நிம்மதியாக வாழ்க்கையில் நிறைவாக இருக்க வேண்டும் என்பதே என் எண்ணம். உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கும். நீ வருந்தாதே, உனக்கான காலம் வந்துவிட்டது. உனக்கு துணையாக உன் சேர்மன் அப்பா நான் இருக்கிறேன். உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காமல் சென்றுவிடு. அவருடைய சொற்கள் உன் உடலை தொலைத்து விட முடியாது. பிறருடைய செயல்கள் அவர்களேயே பாதிக்கும். ஆனால் உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும். உன்னுடைய மனம் தான் உனக்கு மிகப்பெரிய விரோதி என்பதை முதலில் புரிந்துகொள். பரம விரோதியும் செய்ய நினைக்காத கெடுதல்களையும் உற்பத்தி செய்யும் என்பதும் எல்லோருக்கும் நிச்சயமாக தெரியும். மற்றவர்களுக்கு நமது எண்ணங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் மகாராஜாவான எனக்கு உடனே தெரிந்து விடும். உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழலாம். எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள உறவு மிகவும் மதிப்பு மிக்கது. ஒருமுகப்பட்ட மனதில் சாமியின் சிந்தனை பின் தொடரும். இதைத்தான் நான் உன்னை செய்ய வைக்கின்றேன். எடுத்த காரியமும் தங்கு தடங்கல் இன்றி நிறைவேற செய்யும். நீர் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.